இந்தியாவினுடைய முதல் சுதந்திர போர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்ததென்று சொல்வார்கள். ஆனால் அதற்கு ஐம்பது ஆண்டு காலத்திற்கு முன்பே புரட்சி நடந்த கோட்டைதான் இந்த வேலூர். மோடி பிரதமராக பதவியேற்றாரோ அன்றிலிருந்து உச்ச நீதிமன்றமா நீதிபதிகளே மிரள்கிறார்கள், ரிசர்வ் வங்கியா கவர்னர்களே ஓடுகிறார்கள், சிபிஐயா அலுவலகத்தையே பூட்டுகிறார்கள், மத்திய கண்காணிப்பு ஆணையமா செயல்படக்கூடாது என்று திட்டவட்டமாக மிரட்டுகிறார், தகவல் ஆணையமா எந்த தகவலும் வராது, லோக்பால் அமைப்பா அமைக்க மாட்டோம், லோக் ஆயுக்தா அமைப்பா மாநிலங்களை நாங்கள் கேட்க மாட்டோம், காவேரி பிரச்சனையா தீர்ப்பை அமுல்படுத்த மாட்டோம், நாடாளுமன்றமா அங்கே நான் வரமாட்டேன், நாடாளுமன்ற விவாதமா அதிலே நான் நிச்சயமாக பங்கேற்க மாட்டேன், பத்திரிகையாளர்களா சந்திக்கவே மாட்டேன், அரசு விழாவா தேசிய கீதத்திற்கு கூட நான் எழுந்து நின்று காத்திருக்க மாட்டேன். நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரையில அவர் ஒளிமயமான பிரதமர் அல்ல, இருள்மயமான பிரதமர் என்பதற்கு இதுதான் சாட்சிகளாக அமைந்திருக்கிறது. இப்ப தேர்தல் பிரச்சாரத்தில் இபிஎஸ் ஓபிஎஸ் சேர்ந்து காவேரி பிரச்சனையில திராவிட முன்னேற்ற கழகம் துரோகம் செய்திருக்கிறது என்று அந்த பிரச்சாரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்க விரும்புவது, காவேரி அணையில குறுக்கே மேகதாது அணையை கட்ட அனுமதி வழங்கியிருக்கக்கூடிய பிஜேபியோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடியவர்கள் யார்? இங்கே இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சி. ஆக அப்படி கூட்டணி அமைத்துக் கொண்டு திமுகவை குறை சொல்வதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? டெல்லி கோட்டையையும் சென்னை கோட்டையையும் கைப்பற்றுவதற்கு சபதம் ஏற்போம், உறுதி ஏற்போம். நாளும் நமதே, நாடும் நமதே, நாற்பதும் நமதே.